அருமையான வியாழக்கிழமை சமையல் விழாக் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான வியாழக்கிழமை சமையல் தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், பாவக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே இப்போ நறுக்கி ரெடியாக இருக்குங்க. கத்திரிக்காயை இந்த வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சுங்க. அதனால ஒரு அடுப்பில் வந்து சாதத்துக்கு தண்ணி போட்டேன், ஒரு அடுப்பு சப்ஜி, ஒரு அடுப்பு குழம்பு பண்ண போகிறேன். இப்போ ரெண்டு கடாயிலுமே எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல்ல வந்து இந்த பெரிய கடாயில் இருக்கிறதுல இந்த கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு டக்குன்னு மூடிட்டேங்க. ஏன்னா அப்படியே ஃபுல்லாக எண்ணெய் தெரிச்சிருச்சு மேலெல்லாம். அப்புறம் வந்து இந்த கடாயில் வந்து பாவக்காய் வ வதக்கல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா போட்டு அந்த வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், மூடி ஃபுல்லும் எண்ணெய் ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோ ஃபுல்லாக தெரிச்சிருச்சு. அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டுங்க. நல்லா வதங்கணும். அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெ வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பாவக்காய் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப நாளாச்சுங்க பாவக்காவே செஞ்சு, அதனால சரி செய்யலான்னு வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கேன். அது நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாங்க. பாவக்காயும் நல்லா மீடியமில் வச்சுட்டோன்னா அது வெந்துட்டுருக்கும். இங்கே வந்து கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்தோன்னே எடுத்துடலாம். நீங்கள் இன்னுமே டீப் ஃப்ரை மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றி, இன்னும் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இது போதும், இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பொரிச்சாவே போதுங்க. இப்போ வந்து இருக்கிற எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். இது ரெண்டும் வந்து நல்லா பொரியட்டுங்க. வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கின பின்னாடி சின்ன வெங்காயம் இருந்தால் அப்படியே நல்லா முழுசு முழுசாக உரித்து போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் இருந்தது, அதனால் நறுக்கி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாயும் போடுறோம், குழம்பு தூளும் போடுறோம். அதனால பார்த்துட்டு கா காரம் போட்டு போட்டுக்கணும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இது. நான் வந்து குட்டி ஸ்பூன் தான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த பாட்டிலுக்குள்ள. அதனால நான் மூணு ஸ்பூன் போடுறேங்க. நீங்கள் பார்த்துட்டு போடுங்க, காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோட மசாலாவையும் நல்லா வதக்கிட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றினோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம புளியை கரைச்சி ஏற்கனவே வடிகட்டி வச்சுருந்தேன். இந்த தடவை நல்லா புளியும் ஊற்றிக்கலாங்க. புளி ஊற்றிட்டு நம்மளுக்கு வந்து எவ்வளோ குழம்பு தேவையோ, நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த தட்டில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாங்க. அது நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாவக்காய் பாருங்கள், ஓரளவு நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து இதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு இது வந்து வெறும் மொள வரமிளகா புட்டு போட்டு கூட செய்யலாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பண்ணுறேன். நல்லா போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிட்டோன்னா இந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போச்சுன்னா அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து அந்த குழம்புக்கு வந்து தேங்காயும் கொஞ்சம் போல் சோம்பும் நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்படியே கூட கத்திரிக்காய் போட்டு நம்ம இது பண்ணலாம். ஆனால் வந்து இந்த தேங்காயும் சோம்பு அரைச்சி ஊற்றினோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விருப்பம்னா ஊற்றிக்கலாங்க, இப்படியே கூட சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் ஊற்றாமல் சாப்பிட்டோம்னாலும் வேறு லெவலாக இருக்கும். இந்த தேங்காய் ஊற்றினோம்னா நம்ம இட்லி தோசையை கூட தொட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. தேங்காயும் சோம்பு மட்டும்தான் போட்டிருக்கேன், சோம்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேங்க. அவ்வளோதான். இது நல்ல ஒரு கொதி வந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் விருப்பம்னா ஊற்றிக்கங்க, இல்லாட்டி தேவை கிடையாது. அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்தோடனே இதையும் இறக்கிடலாம். அதுக்கப்புறம் பசங்க வந்து பாவக்காய் பாவக்காயா அப்படின்னாங்க. அதனால கொஞ்சமாக சோயாபீன் மீல் மேக்கரை போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணி கொடுத்தேங்க பசங்களுக்காண்டி. அவங்களுக்கு இது ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இது ஒரு தடவை நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன், அப்படிலாட்டி இன்னொரு தடவை கூட போடுறேன். சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.